Ayyanarthunai சீரியலில் நிலா ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா நம்ம ராகவ் கிட்ட பேச வராங்க. அப்போ தனியாக இருந்த ராகவ் நம்ம நிலா கிட்ட ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பிரித்து பாருங்க நிலா, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரித்து பார்த்த நிலாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. உள்ளே இருக்கிறது ரொம்பவே காஸ்ட்லியான விலை கூட உள்ள ஒரு பெர்ஃப்யூம் இருக்குது. இது எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, உங்களை மாதிரி எலிகண்ட்டாக உள்ள பொண்ணுங்க இப்படி ரிச்சான பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், அதனால தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். இல்லை, எனக்கு இது வேணாம் ராகவ் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு வராங்க நம்ம நிலா. இதை கவனித்த ராகவுக்கு ரொம்பவே கோபம் வருது. எதுக்கு இந்த நிலா நம்மளை பார்க்கக்கூட மாட்டேங்கிறா, அதுவும் ரெண்டு மூணு தடவை நான் காஃபி குடிக்கிறதுக்கும் கூப்பிட்டேன், அவள் வரல. இப்படி விலை அதிகமாக காஸ்ட்லியாக பொருள் கொடுத்தா கூட நிலா நம்மளை மதிக்க மாட்டுக்காங்களே, அவங்கக்கிட்ட நான் எப்படி தான் பேச அப்படின்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழனை பற்றி நினைக்கிறாங்க. எதுக்கு அவன் வரும்போது மட்டும் நிலா ரொம்பவே சந்தோஷமாக அந்த பையன் கூட போகிறாங்க, அதுவும் கசின்னா எந்த விதத்தில் கசின், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம நிலா வீட்டுக்கு தான் ஒரு தடவை போய் பார்க்கணுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே மாதிரியே மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு அன்னைக்கு நம்ம ராகவ் காலையிலேயே நம்ம நிலாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நிலா ராகவை பார்த்ததுமே அவங்க, எதுக்காக சார் நீங்கள் இங்கே வந்தீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா, ஏதாவது வேலை பற்றி சந்தேகமாக, நீங்கள் இதெல்லாம் ஃபோன்லேயே என்கிட்ட கேட்டிருக்கலாமேன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் நம்ம சேரண்ணன், என்ன இப்படி வந்தவங்கள வெளியில் வச்சே பேசிக்கிட்டு இருக்கியப்பா, உள்ளே கூட்டிகிட்டு போ, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன், வாங்க சார் உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு ராகவ், சாரெல்லாம் எதுக்கு கூப்பிடுறீங்க, என்ன உங்கள் தம்பி மாதிரியே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தம்பி வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி ராகவை உட்கார சொல்லிட்டு சேரண்ணன் வேக வேகமாக காஃபி போட்டு கொண்டு வராங்க. அதை குடிச்சிக்கிட்டே ராகவ் கேட்குறாங்க, இல்லை நிலா, நான் ஒரு சைட்டு விஷயமாக தான் இந்த பக்கம் வந்தேன், சரி அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு தான் நினச்சி நான் இங்கே வந்தேன், இதில் எந்த ஒரு பெரிய விஷயமும் கிடையாது, வேலை விஷயத்துக்காகவும் நான் வரல, சும்மா உங்களை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு ரொம்பவே கோபம் வருது. உடனே சோழன் பாண்டியன் காதுக்குள்ளே சொல்கிறாங்க, எனக்கு தெரியும்டா, இவன் நான் அந்த ஆஃபீஸ்க்கு போகும்போதெல்லாம் என்னைய பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான், ஆனால் நிலா கிட்ட மட்டும் நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறான், அதெல்லாம் கவனிக்கும் போதே தெரியுது இவன் நிலா மேலே ஏதோ விருப்பப்படுறான்னு நினைக்கிறேன், இவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கினா தான் எனக்கு சரி வரும், அதான் வீடு தேடி வந்திருக்குல்ல ஆடு, இன்னைக்கு வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ராகவை வம்பழுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்த ராகவோ நிலாவை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இதை உள்ளே வந்த நடேசனுமே கவனிக்கிறாங்க. இந்த பையன் பார்வையே சரியில்லைங்கிற மாதிரி கவனிச்சுட்டு வெளியில் போகாமல் நடேசன் அங்கேயே உட்கார்றாங்க. இந்த பையன் என்ன தான் பேசுகிறான்னு பார்ப்போன்ட்டு. நிலா சேரண்ணனுக்கு உதவி பண்ணுறதுக்காக கிச்சன் போகிறாங்க. அந்த நேரம் ராகவ் சும்மா இல்லாமல் நம்ம பல்லவன் கிட்ட நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ எக்ஸாம் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. சரி சரி, எக்ஸாம்லாம் நல்லா கிளியர் பண்ணுங்கள், அப்போ தான் ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பல்லவனும் சொல்கிறாங்க. பல்லவன் கிட்ட அடுத்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் நிலாவுக்கு சித்தப்பா பெரியப்பா பையன் வழியில் கசினா இல்லை அத்தை மாமா பையன் அந்த மாதிரி கசினா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் எதுக்கு உங்களுக்கு இந்த சந்தேகம்? இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் கேட்பீங்களா? பர்சனல் கொஸ்டின்ஸ் எல்லாருமே கேட்க தான் செய்வாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ராகவ் விட்டு கொடுக்காம, இல்லை இல்லை நான் அப்படி கேட்கல, நான் சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேன், நம்ம கூட வேலை பார்க்குற பொண்ணு கொலிக் அந்த மாதிரி தான் கேட்குறேன், மற்றபடி தப்பாலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், இவனை பார்த்தியா, வேணும்னே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வீட்டுக்கு வந்திருக்கான், எனக்கு தெரியும், இப்போ விட்டால் கூட அவன் மூஞ்ச அடித்து உடச்சிடலாம் போல் இருக்குது அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. பாண்டியன் தான், டே கொஞ்சம் அமைதியாக இருடா, நிலா பேசிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்ததுமே ராகவ் நிலா கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு எல்லாரையும் பார்த்துட்டே சொன்னதுனால நிலாவுமே சரி வாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி கூட்டிகிட்டு போகலான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க பின்னாடி போகிறத பார்த்ததுமே சோழன் பின்னாடியே வராங்க. சரி எப்படியும் நாங்கள் பேசுகிறத ஒட்டு தான் கேட்க போகிறாங்கன்னு புரிஞ்சிடுச்சு. அதனால் கொஞ்சம் வெளியில் அந்த கார் பார்க்கிங் பக்கத்தில் துணி துவைக்கிற இடத்துல நின்று பேசுகிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் பேசும்போது நம்ம ராகவ் கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் உங்கள் கசின் வீட்டில் எதுக்காக தங்கியிருக்கீங்க? இப்படி பெயின் கெஸ்ட்டாக தங்குறதுக்கு நான் வேணும்னா ஒரு பிஜி பார்க்குறேன், நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது, நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து பக்கத்தில் தான் ஆஃபீஸ், அதே மாதிரி எல்லோரும் லேடிஸ் கூடவே இருந்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இது பெயின் கெஸ்ட்டு அந்த மாதிரி சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அவங்களோட பொண்ணு மாதிரி தான் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, இவங்களை விட்டுட்டு நான் அங்கே வந்து தங்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நீங்கள் இதுக்காக தான் தனியாக பேசணும்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே, அதெல்லாம் இல்லை நிலா, அதாவது நான் உங்களை சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களோட கசின் சொன்னீங்கல்ல, அது நிஜமாவே உங்கள் சித்தப்பா பெரியப்பா பையன் அந்த மாதிரியா இல்லை மாமா பசங்க அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலாவுமே, இவர்கிட்ட நம்ம இந்த மாதிரி இன்னும் சோழனை கசின் தான் சொல்லி கேட்டிருந்தா இவரோட எண்ணங்கள் எல்லாமே தப்பாக இருக்குது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி ஆகிடும் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, சோழன் என்னோட அத்தை பையன்தான், அவங்களோட வீட்டில் தான் நான் இப்போ தங்கியிருக்கேன், அங்கே இருக்கிறாங்கல்ல அதே என்னோட மாமா தான் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவோட முகம் அப்படியே மாறுது. அப்போது உங்களுக்கு தான் சோழன்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் சிங்கிள்ங்கிற மாதிரியே நீங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கிட்டேயுமே சொல்லியிருக்கீங்க, அதனால தான் நானும் என் மனசுக்குள்ளே ஆசையெல்லாம் வளர்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நிலாவுமே, ஏங்க நீங்கள் மனசுக்குள்ளே அந்த மாதிரி நினச்சிட்டா எனக்கு எப்படிங்க தெரியும் நீங்கள் இப்படி தான் நினச்சிருக்கீங்கன்ட்டு. சரி ராகவ், நான் இது வரைக்கும் உங்கள் மனசில் ஆசையை வளர்க்குற மாதிரி ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் இந்த விஷயத்த நம்ம இதோட முடிச்சிருவோம். நாளைக்கு ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக்வர்டாக பிஹேவ் பண்ண வேண்டாம்ல, அதான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா திரும்புகிறாங்க. அந்த நேரம் நம்ம ராகவ் நிலாவோட கையை பிடிச்சி, என்னது முடிச்சிடலாமா, அதை எப்படி முடிக்க முடியும், நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா என்னோடய காதலை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அதை புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா என்னை இப்படி உதாசீனப்படுத்துகிறீங்க நிலா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஆரம்பத்துலேருந்து நம்ம நடேசன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அப்படி என்ன தான் பேசுகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த நடேசன் நிலா மேலே ராகவ் கை வச்ச அடுத்த நிமிஷமே, டேய் என் பிள்ளை மேலே இருந்து கையெடுடா அப்படின்ட்டு வர்றாங்க. வந்த நடேசன் பேச்சே கிடையாது, இனிமேல் வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி வந்த வேகத்தில் ராகவோட கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. இதை பாரு, என் பிள்ளைய தொட்டுக்கிட்டு பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட உனக்கு அவ்வளோதான், என்ன விஷயமா இருந்தாலும் வாய் வார்த்தையாக தான் பேசணும், இப்படி தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, அங்கிள் நீங்கள் விடுங்க அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள். என்னம்மா பிரச்சனை இல்லை, இந்த பையன் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, அவனை ஒழுங்காக இங்கேருந்து கிளம்ப சொல்லு, நீ என்ன விஷயமா இருந்தாலும் உன் ஆஃபீஸில் போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவுமே, ராகவ் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. ராகவுமே நிலாவையும் நடேசனையும் முறைச்ச மாதிரியே கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.